ஹலோ வியூவர்ஸ், இந்தியா பாகிஸ்தான் போர் நிறுத்தத்திற்கு மத்தியஸ்தம் செய்ததாக பெருமை சேர்த்த அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் போர் நிறுத்தம் அறிவிக்கப்பட்டதிலிருந்து இந்தியாவுக்கு எதிராக கடுமையான நிலைப்பாட்டை எடுத்து வருகிறார். அதே வேளையில் பாகிஸ்தானின் பக்கம் சாய்ந்து வருகிறார். சமீபத்திய ஒரு நேர்காணலில் பாகிஸ்தான் குறித்து பேசிய ட்ரம்ப், பாகிஸ்தான் மக்கள் புத்திசாலிகள், அவர்கள் பல சிறந்த பொருட்களை உருவாக்குகின்றனர் என பாராட்டினார். அதே நேரத்தில் இந்தியாவுக்கு எதிராக கடுமையாக வரி கொள்கைகளை முன்வைத்துள்ளார். இந்தியாவை உலகின் மிக உயர்ந்த வரி விதிக்கும் நாடாக கூறி இந்திய பொருட்களுக்கு பிரதிவினை வரிகள் விதிக்க எண்ணியதாகவும் தெரிவித்தார். ஏற்கனவே இந்தியாவுக்கு இருபத்தி ஏழு சதவீத வரி விதித்த நிலையில் தற்பொழுது அதை தற்காலிகமாக நிறுத்தியுள்ளார். ட்ரம்ப் கூறிய கருத்துக்களை இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் மறுத்து, வர்த்தக பேச்சுவார்த்தைகள் சிக்கலானவை என்றும் அதற்கான உடன்பாடு இருதரப்புக்கும் நன்மை தரும் வகையில் இருக்க வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளார். இந்தியா அமெரிக்கா இடையேயான வர்த்தக பேச்சுவார்த்தைகள் இந்தியா பாகிஸ்தான் பதற்றம் உள்ளிட்ட காரணங்களால் நிறுத்தப்பட்டுள்ளன. மற்றொரு புறம் பாகிஸ்தானுடன் வர்த்தக உறவுகளை மேம்படுத்த விரும்புவதாக ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். ஆனால் பாகிஸ்தான் ஏற்கனவே ஐந்து பில்லியன் மதிப்பில் அமெரிக்காவுக்கு பொருட்கள் ஏற்றுமதி செய்கிறது. இரண்டு புள்ளி ஒரு பில்லியன் மதிப்பில் அமெரிக்க பொருட்களை இறக்குமதி செய்கிறது. இந்தியா பாகிஸ்தான் இடையே அணு போரை தடுத்து தனது வர்த்தக அழுத்தம் காரணமாக எனவும் ட்ரம்ப் தெரிவித்தார். அணுப்போர் நடந்திருக்க வாய்ப்பு இருந்தது. நான் வர்த்தகத்தை ஒரு கருவியாக பயன்படுத்தி அமைதியை ஏற்படுத்தினேன் என அவர் கூறினார். இந்திய சந்தையில் ட்ரம்பின் அமெரிக்க முதலின் கொள்கை பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பொருளாதார நிபுணர்கள் ட்ரம்பின் கொள்கை அமெரிக்காவுக்கு நன்மையை தருவதாகவும், ஆனால் அதன் மாறுபாடு மற்ற நாடுகளுக்கு, குறிப்பாக இந்தியா போன்ற ஜனநாயக நாடுகளுக்கு பொருளாதார நெருக்கடிகளை உருவாக்குவதாகவும் தெரிவித்துள்ளனர்.